பரீட்சையில பாஸ் ஆனா பிள்ளையாருக்கு உடைக்கப்படக்கூடிய தேங்காய் அன்றாட சமையல்லையும் தவறாம இடம் பிடிக்குது. இளநீர் அதுக்கப்புறம் தேங்காய்கள்ல இருக்கக்கூடிய நன்மைகளை இந்த கட்டுரை ரொம்ப தெளிவாவே எடுத்துரைக்குது. உடல் ஆரோக்கியத்திற்கு தேங்காய்கள் எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத முழுமையா நம்மளுக்கு புரியுது இது மூலமா. ஸோ வாங்க பார்க்கலாம். உலகத்துல மிக தூய்மையான நீரை நீங்க பருகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வேற எதுவுமே இல்லைங்க, இந்த இளநீர் தான். ஸோ இந்த தேங்காய் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஒண்ணு. வேர் வழியா உறிஞ்சி உச்சிக்கு கொண்டு போய் தெம்பு கொடுக்கக்கூடிய இந்த தண்ணீரை கொத்து கொத்தா வந்து இந்த தேங்காய் நம்மளுக்கு கொடுக்குது. மனித கரங்களால மாசுபடாத நீர் அது. இரண்டாம் உலக யுத்தத்தப்போ கூட போர்க்களத்துல காயம்பட்ட வீரர்களுக்கு அவசர கால குளுக்கோஸ் தான் இந்த மருந்தா செலுத்தப்பட்டதுதான் தேங்காய் தண்ணீர். இந்து கலாச்சாரத்துல ஆன்மீக செயல்முறைகள்ல மிக பரவலா பயன்படுத்துறதுல இதுவும் ஒண்ணு. தேங்காய் வந்து கடவுள்களுக்கு அர்ப்பணிப்பா தரையில போட்டு உடைக்கிறதால அகங்காரத்தை அழிச்சு கொள்வதா ஐதீகம். 5 மத புராணங்கள்ல தென்னை மரம் கர்ப்பக விருட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. கேட்டதை கொடுக்கிறது அப்படின்றது இதோட பொருள். உலகத்தோட பல்வேறு கலாச்சாரங்களாலும் வந்து இது போற்றப்படுவது தேங்காய் தான். இந்தியாவுல புதுசா ஒன்ன வாங்குறப்போ பூஜைக்காகவும் கோவில்கள்லையும் திருவிழாக்கள்லையும் ஹோமங்கள்லையும் அர்ப்பணிக்கப்படக்கூடிய ஒண்ணு, பயன்படுத்தக்கூடிய ஒண்ணு இந்த தேங்காய் தான். தேங்காயை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. உலகத்துல நிறைய மருத்துவ முறைகள்லையும் தேங்காய் முக்கிய பங்கு வகிக்குது. தேங்காய் சாப்பிடுவதால கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். தேங்காய் மிக சிறந்த ரத்த சுத்திகரிப்பு பண்டம். தேங்காயோட மருத்துவத்தன்மை இருதயம், கல்லீரல், சிறுநீரக குறைபாடுகளை களையக்கூடியது. தாகம் தணிக்கவும் உடலோட சூட்டை தணிக்கிறதுக்கும் இதை விட ஒரு சிறந்தது எதுவுமே கிடையாது. சமனற்ற உடல் சூட்டுனால ஏற்படக்கூடிய விக்கல்களை தேங்காய் நீரை பருகுவதால தணிக்க முடியும். முத்தி போகாத தேங்காய்கள்ல உடலுக்கு தேவையான புரோட்டீனும் குளுக்கோஸும் அதிகம். வாழைப்பழம், ஆப்பிள் பழங்கள்ல இருக்கிறத விட அதிக புரோட்டீன் தேங்காயில இருக்கு. இளம் தேங்காயோட குளிர்ந்த நீர் செரிமானத்துக்கு ரொம்பவே ஏற்றது. குழந்தைகளுக்கும் இத பருக கொடுக்கலாம். வயிற்றுப்போக்கு, சிறுநீரக பாதையில தொற்று நோய் இருக்கவங்கெல்லாம் இளநீர் பருகுனா குணப்படும் அப்படின்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. தீவிர வயிற்றுப்புண் நோயால பாதிக்கப்பட்டவங்க 100-200 மில்லி இளநீரை டெய்லியும் 2 டைம் குடிக்கலாம். பெரிய நிறுவனங்கள்ல ஒர்க் பண்ணக்கூடிய, குறிப்பா அலுவலகங்கள்ல காஃபி, டீ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு இப்போ இளநீரை பருக தொடங்கி இருக்கிறது ஆச்சரியப்படத்தக்க வைக்குது. வயிறு நிறைய வகை வகையா சாப்பிடுறதை விட அரை மூடி தேங்காய் துண்டுகளை சாப்பிட்டு பாருங்க, புத்துணர்ச்சியை அனுபவிப்பீங்க. ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இட்லி, தோசை, சாம்பாரோட தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னியும் ஆப்பத்துக்கு தேங்காய் பாலையும் தான் தேடாதவங்க இருக்காங்களா என்ன?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.